சார் வணக்கம் சார்.
வணக்கம். ஆலயம் FM நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
சார், உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் சொல்லுங்க சார்.
கோவையிலிருந்து பவானி சீனி. இயற்கையை வந்து நான் ஒரு இயற்கை விரும்பி, இயற்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னால் முடிஞ்சது வந்து என் வாழ்நாள் முடியறதுக்குள்ள ஒரு 1 கோடி மரக்கன்றுகள்னாச்சும் நடணும்னு நான் நினைக்கிறேன். என்னால் நட முடியல அப்படின்னாலும் நம்ம மக்கள் கையில் இது விழிப்புணர்வு கொண்டாந்து மக்கள் கையில் கொடுத்து இதை நான் நட வைக்கணும்னு நான் விருப்பப்படுறேன். எல்லாரும் வந்து கல்யாணம் பண்ணுறோம், குழந்தைங்களை பெற்றுக்கிறோம், நம்ம குழந்தைங்களுக்கு சொத்து சேர்த்துறோம். குழந்தைங்களுக்கு அப்புறம் நம்ம சந்ததி நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னா இயற்கை வளத்தை காப்பாற்றணும். சொத்து சேர்த்துறது மட்டும் லைஃப் கிடையாது. நம்ம வந்து விவசாயத்தோட ஒன்றி போகணும். குழந்தைங்களுக்கு சொத்து மட்டும் சேர்த்தணும்னு நினைக்காம இயற்கை வளத்தை காப்பாற்றணும். அடுத்த சந்ததிக்கு நாம் எதுவும் கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு மரக்கன்றுகள் ஒவ்வொரு நபரும் நடணும். நாம் வந்து புதுசாக மரம் வைக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற மரத்தை வந்து வெட்டாமல் பாதுகாப்பு பண்ணணும். அதே மாதிரியே வருடத்துக்கு ஒரு மரம் ஒரு மனிதர்கள் நட்டால் போதும். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டிங்கன்னா ஒரு 12 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு 6 கோடி மக்கள் மத்தியில் போய் இது போய் சேர்ந்தாலும் அந்த 6 கோடி மக்களில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நட்டா கூட ஒரு 3-4 கோடி மரக்கன்றுகள் நட்டா கூட நிறையா மரம் வந்து அழிக்கப்படுது. ஒரு பக்கம் அழிஞ்சு போனாலும் ஒரு பக்கம் வந்து மரக்கன்றுகள் நட நட நம்ம இயற்கை வளத்தை காப்பாற்றலாம். சுத்தமான காற்று வந்து அங்கிருந்தா இருக்குது. மழை இல்லை அப்படின்னா நமக்கு வந்து விவசாயம் இல்லை, விவசாயம் இல்லை அப்படின்னா நமக்கு உணவு தண்ணி எதுவும் இல்லை. அதனால் இயற்கை வளத்தை வந்து காப்பாற்றணும்.
சார், இயற்கை வளத்தை காப்பாற்றணும்னு அழகா சொன்னீங்க. மரங்கள் எவ்வளோ நடணும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க வரும்போதே ஒரு ஹெல்மெட்டும் மரமும் கொண்டு வந்திருக்கீங்க. இது எதுக்காகங்க சார்?
நல்ல கேள்வி. அதாவது இயற்கை வளம் எப்படி முக்கியமோ அது உயிர் மாதிரி அது எப்படி முக்கியமோ அதே மாதிரியே இன்றைய பாஸ்டான உலகத்தில் நம்ம உயிர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாம் ரோபோ மாதிரி எவ்வளோ அவங்களையே மறந்து தன்னை மறந்து பைக்கு காரு எல்லாம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. சில பேர் சீட் பெல்ட்டு போட்டு போகிறாங்க, சில பேர் வந்து சீட் பெல்ட் போடாமல் போகிறாங்க, ஹெல்மெட் நிறையா பேர் போடாமல் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு குடும்பம்னு ஒன்று இருக்குது. அந்த குடும்பத்துக்காகத்தான் அவங்க இவ்வளோ தூரம் பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதனால் ஓரளவுக்கு அவேர்னஸாக இருக்கணும். என்ன காரணத்துக்காக இந்த ஹெல்மெட்டும் இந்த செடியும் கொண்டாடுறேன் அப்படின்னா ரெண்டுமே உயிர் சம்மந்தப்பட்டது தான். இந்த ஹெல்மெட் வந்து நீங்கள் வந்து போட்டுட்டு போகலை அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்னைக்கு கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டிலேயே அருமையான ஊர் கோயம்புத்தூர், கொங்கு பெல்ட், நல்ல மனிதர்கள், நல்ல பாசமான மக்கள்கள், நல்ல மரியாதை தெரிஞ்சவங்க. மரியாதை எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட தான் கிடைக்கும். நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிறேன்னு சொல்றதே ஒரு பெரிய பெருமைப்படக்கூடிய விஷயங்கள். அதனால வந்து இவ்வளோ பெருமைக்கூடிய படக்கூடிய இந்த கோயம்புத்தூரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டிலேயே முதல் மாவட்டத்தில் ஆக்சிடென்ட் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. 2023 பார்த்துட்டிங்கன்னா 3600 சம்திங் வந்து ஆக்சிடென்ட்டு. இது வருத்தப்படக்கூடிய விஷயம். மிகப்பெரிய வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா 1040 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதில் எத்தனை பேர் ஹெல்மெட் போட்டிருக்காங்க, எத்தனை பேர் சீட் பெல்ட் போட்டிருக்காங்க, எத்தனை பேர் மது அருந்தி போயிருக்காங்கன்னு தெரியல. பட் கொஞ்சம் உயிருக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இருக்கிறது ஒரு லைஃப். ஒவ்வொரு நிமிடமும் சந்தோஷமா சிரிச்சு வாழணும். இந்த லாக்டவுன்ல பார்த்துட்டீங்கன்னா எத்தனையோ உயிர் மக்கள் வந்து நிறையா பேர் உயிர் இழந்து எவ்வளோ பணங்காசு இருந்தும் உயிரை காப்பாற்ற முடியாம நிறையா பேர் போயிடுச்சு. நம்ம என்னதான் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும், எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் ஒரு நாளைக்கு நம்ம தெருக்கோடி தான். அதனால காசு மட்டும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் யாருமே வந்து தன்னை மறந்து இப்படி வேகமாக போயிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து நாம் என்னதான் கரெக்டாக விழிப்புணர்வோடு நீங்கள் வந்து போனாலும் இன்றைய உலகத்தில் வர்றவங்க வந்து ஃபாஸ்ட்டான உலகம், எங்கிருந்து எம ஸ்பீடாக வந்து ஆக்சிடென்ட் பண்ணுவான்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் அவேர்னஸாக விழிப்புணர்வோடு இருங்க. ஹெல்மெட் கட்டாயம் போட்டு போங்க தயவுசெய்து. அதே மாதிரியே போலீஸ்க்கு பயந்து தயவுசெய்து ஹெல்மெட் போடாதீங்க, சரிங்களா? போலீஸ் வந்து உங்கள் நண்பன் தான், அது என்றைக்குமே வந்து அது மறுக்க முடியாத ஒன்று. நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக போகாமல் போலீஸ்காரன் நம்ம குறை சொல்கிறதுனால நம்ம என்ன இருக்குது? இப்போ போலீஸ்காரர் வந்து எதுக்காக சொல்லணும்? உங்கள்கிட்ட எல்லா papers, document, seat belt, helmet இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் எதுவுமே அவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் நண்பன் தான். நம்ம மேலே தப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அவங்கள நம்ம குறை சொல்ல ஒன்றுமே இல்லை. அதே மாதிரியே போலீஸ்க்கு பயந்து தயவுசெய்து ஹெல்மெட் போடாதீங்க. உங்கள் உயிருக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் உங்கள் உடமைக்கும் பாதுகாப்பு வேணும், அதுக்காக போடுங்க. நாம் இருக்கிறது இன்னும் ஒரு 100-200 வருஷம்லாம் கிடையாது, இருக்கிறது 60-70 வருஷம் தான். அந்த 60-70 வருஷத்தில் நம்ம உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்ம உயிரோடு இருப்போம் நம்ம. அதனால ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க.
சார், இந்த மரம் கொண்டு வரதுக்கு காரணம்?
இந்த மரம் கொண்டு வரதுக்கு காரணம் இயற்கை வளம் நிறையா வந்து அழிஞ்சிட்டு இருக்குது. காட்டில் சில பக்கம் தீ வைக்கிறாங்க. பார்த்துட்டிங்கன்னா நேற்று கூட ஒரு சம்பவம் வந்து என்னோட காணொலி வாய்வாக நான் பார்த்தேன். ஊட்டி கோத்தகிரியில் வந்து ஒரு 4 பேர் சம்மந்தப்பட்டவங்க இந்த மாதிரி காட்டுக்கு நெருப்பு தீ வச்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஏக்கரா மரங்கள் வந்து நிறைய அழியப்பட்டிருக்கு. இதில் நவீனமான மரம், மருத்துவ குணமுள்ள மரங்கள் நிறையா மரங்கள் வந்து சேதம் அடைஞ்சிருச்சு. பறந்து விரிந்த இந்த காட்டு பகுதியில் நிறையா குருவிகள், நிறையா வந்து பறவைகள், நிறையா வந்து விலங்கினங்கள் இதெல்லாம் வந்து நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம நெருப்பு தீ வைக்கிறனால அது நமக்கும் சேதாரம், இயற்கைக்கும் சேதாரம். நம்ம நெருப்பு வைக்கிறனால அது நமக்கே நாம் வச்சுக்கிற மாதிரி தான். அதனால் இயற்கை வளத்தை தயவுசெய்து காப்பாற்றுங்க. அதே மாதிரியே இங்கிருந்து நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற ஒவ்வொரு நபரும் இன்றைக்கி வெக்கேஷன் டைம் நிறையா வருது, சம்மர் வெக்கேஷன். இந்த சம்மர் வெக்கேஷனில் வந்து நீங்கள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறீங்கன்னா தயவுசெய்து இந்த அனிமல்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படியே வந்து அனிமல்ஸ் வந்து அது வந்து அதோட உணவுகளை அது வந்து பாதுகாப்பு அதோட உணவுகளை அது வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு பாதுகாப்பு பண்ணிக்கும். நீங்கள் உணவு கொடுக்குறங்கிற பேரில் வந்து அனிமல்ஸை வந்து ரோட்டுக்கு வர வச்சிங்கன்னா அதோட பாதிப்பு நமக்கும் தான், அந்த இயற்கைக்கும் தான், அந்த அனிமல்ஸுக்கும் தான். தயவுசெய்து வந்து இயற்கை வளத்தை காப்பாற்றுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டை எப்படி நம்ம சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே மாதிரி காட்டை சுத்தமாக வச்சுருங்க. காடு இல்லைன்னா நம்ம ஒன்றுமே இல்லை. அதனால் வந்து காட்டை சுத்தமாக வச்சுங்க. தண்ணி bottle, water can, bottle waste இந்த மாதிரி பொருட்களை வந்து தயவுசெய்து வந்து நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் பண்ணாலும் அதை வந்து ஒரு கேரி கவரில் போட்டு அதுக்குண்டான குப்பை தொட்டிகள் இருக்கும், டஸ்ட்பின் இருக்கும், அங்கே கொண்டு போய் போடுங்க. அப்படி வந்து வீசிட்டு போகாதீங்க. இதனால வந்து நிறைய அனிமல்ஸு, யானைகள் இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். அதனால் வந்து 1600 சம்திங் ஏக்கரா மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து இவ்வளோ பலனுன்ற மரங்கள், நிறைய நவீன விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால் காடுகளை வந்து தயவுசெய்து வந்து நம்ம வீடாக பார்த்துக்குங்க, இயற்கை வளத்தை காப்பாற்றுங்க. அதாவது புதுசாக மரம் வைக்கலனாலும் பரவாயில்ல, இருக்கிற மரத்தை வெட்டாமல் இருங்க. நீங்கள் அடுத்த சந்ததிக்கு எதுவும் கொண்டு போகிறீங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொத்து பத்தை மட்டும் நீங்கள் கொண்டு போகணும்னு நினைக்காதீங்க. இந்த மரங்களையும் வந்து தயவுசெய்து நடுங்க. ஒரு மரம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை.
சார், நான் உங்களோட வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். நீங்க வந்து மேரத்தான்ல இந்த மரமும் இந்த ஹெல்மெட்டும் போட்டுட்டு ஓடுற மாதிரி இருந்தது.
ஆமாங்க.
என்ன நோக்கத்துக்காக மேரத்தான்ல நீங்க அப்படி ஓடுனீங்க?
அதாவது தனிப்பட்ட முறையில் வந்து இன்றைக்கி சோசியல் மீடியா எவ்வளோ இருக்குது. நான் வீட்டில் இருந்தே இதை நான் சொல்லலாம், சரிங்களா? வீட்டிலேருந்து சொன்னோம்னா இது அந்தளவுக்கு வந்து இது ரீச் ஆகுமா என்னன்னு தெரியல. நான் விளம்பரத்துக்காக நோக்கத்தில் பண்ணலை, சரிங்களா? நான் இருக்கிற இந்த கோயம்புத்தூரில் வந்து உயிரெண்ணிக்கை ஏகப்பட்டது வந்து நிறைய போயிட்டு இருக்குது. கண்ணு முன்னாடியே வந்து தன்னை மறந்து ஆக்சிடென்ட் நிறையா விஷயங்கள் ஆகுது. அதுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் ஒரே நோக்கத்துக்காகத்தான் இந்த மாரத்தான் நான் போகிறேன். இந்த மாரத்தான் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மாரத்தானுக்கும் நான் போகும்போது இந்த ஹெல்மெட்டையும் இந்த செடியும் கொண்டு போகிறதுக்கு காரணம் என்னன்னா ரெண்டுமே உயிர் சம்மந்தப்பட்டது தான். அதனால் போன 2023 இவ்வளோ ஆக்சிடென்ட்டு, 3300 சம்திங் ஆக்சிடென்ட்டு, 1040 பேர் உயிர் வந்திருக்காங்க. பட்டு இப்போ நான் இந்த விழிப்புணர்வு கொடுக்கறனால இந்த மக்கள் வந்து ஒரு 2000 பேர் 3000 பேர் கூடக்கூடிய இடத்துல இதை நாம் இதை சொல்லும் போது எல்லாமே அவங்க உயிருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. இது மூலியமா ஒரு நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுவாங்க, விழிப்புணர்வோடு இருப்பாங்க. இனி இந்த வருஷம் 2024நாச்சு ஆக்சிடென்ட் இல்லாத வருடங்களாக வந்து கோயம்புத்தூருக்கு வந்து அமையணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். அன்னை தெரசாவுக்கு அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா தான் மெயின் விருது வந்து அன்னை தெரசாவுக்கு அப்புறம் உயர்ந்த விருது வந்து பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு அப்துல் கலாமுக்கு நிகரான ஒரு மனிதரை பற்றி நம்ம பேசணும்னா ஐயா பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல மனிதன், லெஜண்ட். அவரோட பாடங்கள், அவரோட பேச்சுகள், அவரோட இதுக்கு நான் ரொம்ப அடிமை. அவர் சொல்கிற விஷயங்கள் அவர் சொல்லுவார், டெய்லி வந்து நீ ஒரு ஆளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மரக்கன்றுகளுக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுனீனாவே அதுவே மிகப்பெரிய சந்தோஷப்படக்கூடிய விஷயம். ஒரு உயிருக்கு வந்து நீ சோறு போட்ட மாதிரி அப்படின்னு சொல்லுவார். 10ல் ஒரு பங்கு யாரோ ஒருத்தருக்குனாச்சும் நீ தானம் பண்ணு, சாப்பாடோ அல்லது ஏதோ ஒரு உன்னால் முடிஞ்ச உதவி, ஹாஸ்பிட்டல் உதவியோ ஏதோ ஒன்று பண்ணு, நல்லது அப்படிம்பாங்க. ஆசைப்படு, பேராசைப்படாத அப்படிம்பாங்க. அத்தியாவசியமான ஆசைப்படு. இதை நீ மூணையும் பண்ணினாவே நீ வாழ்க்கையில் நல்லா இருப்ப, எல்லாமே உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரோட சில விஷயங்களை நான் நல்ல விஷயங்களை கேட்டு தான் நான் இவ்வளோ நல்ல காரியங்களும் சிலதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லதாக நடக்கட்டும். இதுக்கு எல்லா முதல் காரணமே எனக்கு வந்து பாலம் கல்யாண சுந்தரம் தான். ஐயா அவர்கள் தான் எனக்கு ரோல் மாடலே.
சார் ஓகேங்க சார். ரொம்ப அழகா சொன்னீங்கங்க சார். இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க மக்களுக்காகவும், இல்ல சமூகத்துக்காகவும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு இருக்கிறீங்க. இதுக்கு வந்து உங்களோட ஃபேமிலி உங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டா இருக்கிறாங்க? இல்ல உங்க பசங்க, உங்க குழந்தைங்க உங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்காங்களா?
நல்ல கேள்விங்க. இந்த விஷயத்தை நான் பண்ணுறதுக்கு மெயின் காரணமே என்னோடய மனைவி தான். ஏன்னா நீங்கள் வந்து சும்மா வந்து நீங்கள் வீட்டிலேருந்து வீடியோ போடுறதுக்கு இந்த மாரத்தான் மூலிமா நீங்கள் போய் இந்த நல்ல விஷயத்தை வந்து 4 பேர்த்துக்கு செயல்படுத்துங்க அப்படின்னு சொன்னது. இதில் என் பையன் பொண்ணெல்லாம் ரொம்ப எனக்கு சப்போர்ட். அப்போ நல்ல விஷயம், அருமையான விஷயம், நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி உறுதுணையாக வந்து என் பையன் பொண்ணெல்லாம் ரொம்ப இருக்காங்க. இதை வச்சு என் பையன் பொண்ணெல்லாம் எங்கள் காலேஜ் ஸ்கூல்ஸில் கொண்டாந்து இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு நீ கொடுப்பா, செடி எல்லாத்துக்கும் கொடுக்கலாம், என் காலேஜ் முடியும் போது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் வந்து நாம் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாரத்தான் மூலியமாக நான் போயிட்டு வந்தபோது 2 காலேஜ் பிரின்ஸிபால் வந்து ஸ்கூல் பிரின்ஸிபால், காலேஜ் பிரின்ஸிபால்லாம் வந்து, சார் வர்ற கம்மிங் சண்டே வந்து எங்களுக்கு இது மாதிரி ஃப்ரீ கேஜி குழந்தைங்க, எல்கேஜி குழந்தைங்களுக்கு உங்களை மாதிரியே ஒரு மாடலேசனாக நான் செடியும் ஹெல்மெட்டும் போட்டு வாக் பண்ண வைக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்து எங்களுக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து இந்த இதே ஸ்பீச்சை வந்து எங்கள் குழந்தைங்களுக்கும் அவங்க குழந்தைங்க பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வராங்க, பேரண்ட்ஸுக்கும் இதை கண்டிப்பாக கட்டாயம் நீங்கள் அவங்க காதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க.
வந்து அவங்க ஹஸ்பண்ட் அழகா இருக்காங்கன்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும். அந்த பாயிண்ட் நீங்க டச் பண்ணிட்டீங்க. இது நெறைய பெண்கள ரீச் ஆகும்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பாக இல்லை, உண்மையை தான் சொன்னாங்க.
ஆமாங்க சார். நெறைய பேருக்கு பிடிக்கும்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்ப வந்து உங்களோட பசங்க வந்து இன்ஸ்பயர் ஆயிட்டு, காலேஜ் முடிச்சு வரும்போது ஃப்ரெண்ட்ஸ்க்கு குடுக்கலாம் அப்படின்ற மாரி சொல்றாங்க இல்லைங்க சார். இப்ப எனக்கு பர்சனலா என்ன நடந்ததுன்னா, என்னோட ஸ்கூல்ல வந்து மரம் வளர்க்கறது ஒரு ஹேபிட்டாவே கத்துக் குடுத்தாங்க. ஒரு மரக்கன்று குடுத்தாங்க. நான் ஸ்கூல்லயே அந்த மரத்த வளர்த்தேன். இப்ப அது ரொம்ப பெருசா இருக்கு. நான் யார பார்க்க ஸ்கூலுக்கு போறேனோ இல்லையோ, அந்த மரத்த பார்க்க போவேன். இப்ப நீங்க நெறைய பேர் இப்ப மேரத்தான்லாம் நெறைய ஸ்கூல்ல பார்த்திருப்பீங்க இல்லைங்க சார். அப்ப வந்து ஸ்கூல் மத்தியில வந்து இந்த மரம் வளர்க்கிற விழிப்புணர்வ பசங்களுக்கு குடுக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆசிரியர் இல்லைன்னா இந்த சமூகமே இல்லை, அந்த மாதிரி தான். ஏன்னா நல்ல வழிகாட்டி நிறையா விஷயங்களை சொல்லி கொண்டு போகிறாங்க. இந்த மரங்களை பற்றி அவங்க வந்து அதிகமாக வந்து கொண்டு போகிறாங்களான்னா கொண்டு போகிறாங்க. அதை கரெக்டான வழியில் செயல்படுத்துகிறாங்களா மக்கள், குழந்தைங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இப்போல்லாம் கொஞ்சம் நிறையா வந்து மரம் வளர்க்குறாங்க. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு மரக்கன்றுகளை கொண்டு போய் வீடியோ போடும்போது, மரத்தை கொண்டு போய் வைக்கும்போது, இதை பார்த்துனாச்சும் குழந்தைங்க இனிமேட்டு ஓ இது வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட் நமக்கு அப்படின்னு தெரிஞ்சு நிறையா பேர் மரக்கன்றுகள் வைக்கணும்.
சார், நிறைய மரக்கன்றுகள் நம்ம நட்டாலுமே எல்லா மரமும் ஒவ்வொரு விதத்துல பயன் தரும்.
ம் ம்
எல்லா மரமுமே வந்து மக்களுக்கு பயனுள்ளதுதான், மனிதர்களுக்கு தேவையானதுதான். ஆனாலும் தமிழ்நாட்டோட மாநில மரம் அப்படின்னா பனை மரத்தை பத்தி நம்ம சொல்லலாம். அந்த பனை மரத்தை பத்தி உங்களோட பார்வையில இருந்து சில கருத்துக்கள்.
ரொம்ப நல்ல கேள்விமா. இன்னொரு வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அழிந்து வரும் பனைமரத்தை பற்றி நான் வந்து அடுத்த இதில் வந்து மாரத்தானில் பேசணும்னு நான் நினச்சேன். அதை நீ இப்போ நான் கேட்ட. நுனியிலிருந்து தலை வரைக்கும் மருத்துவ குணம் உள்ளது தான் இந்த பனைமரம். இன்றைக்கும் வந்து நிறையா பனைமரங்கள் வந்து ஒரு 15,000 20,000 மரங்கள் வெட்டப்பட்டுருச்சு. இன்றைக்கும் மரம் ஏறின்னு சொல்கிறவங்க வந்து பனைமரம் ஏறுறவங்க, மரம் ஏறின்னு சொல்கிறவங்க இன்றைக்கும் அவங்க வாழ்வாதாரம் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. இந்த பனை மரத்தில் பார்த்துட்டிங்கன்னா பனை இலை இருக்குது, பனை மரம் இருக்குது, பனம் கல்கண்டு இருக்குது, தெளிவு இருக்குது, கருப்பட்டி இருக்குது. இதில் எத்தனையோ பயன். நுனியிலிருந்து தலை வரைக்கும் எவ்வளோ பனை மரத்தில் பாய் பின்னலாம், எத்தனையோ இருக்குது. இத்தனையும் இருந்து இதை யாரும் வந்து விதைச்சி இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம சைடு மரங்கள்லாம் ரொம்ப கம்மி. அப்படியே இருந்தாலும் அது வெட்டப்பட்டு செங்கல் சூளைக்கு போகிறது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயங்களாக இருக்குது. ஏன்னா அது வெறும் 200 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் அது வெட்டப்படுறத நினச்சா மிகப்பெரிய மன வருத்தம். ஒரு மரத்தோட பலன் வந்து 8 வருஷத்தில் காய்ச்சி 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 8லேருந்து 15 வயசுக்குள்ளே அதோட பலனை தருது. ஆண் மரமும் சரி பெண் மரமும் சரி. அந்த பெண் மரமும் ஆண் மரமும் இப்போ நிறையா மரங்கள் வெட்டப்படுறதுனால இன்னைக்கு மரம் ஏறுற மரம் ஏறிங்கிறவங்க வந்து ரொம்ப இன்னைக்கு நலிந்த நிலைமையில கஷ்டப்படுறாங்க. வருடத்துக்கு 52,000 கோடிக்கு மேலே இந்த பனை மரத்தினால பலன் அடைய முடியும். அது யாரும் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல, வருங்கால சந்ததியினாச்சும் இதை வந்து பனை மரத்தை வந்து நம்ம ஒரு விவசாயமாக செஞ்சு நம்ம இருக்கிற இடத்துல வந்து நம்ம பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓரத்துலனாச்சும் ஒரு 10 அடிக்கு ஒரு மரங்கள் நட்டால் கூட ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30-40 மரம் கண்டிப்பாக நட முடியும். அதில் உண்மையான பலன் இருக்குது. இன்றைக்கி வெய்ய காலத்தில் பார்த்தீங்கன்னா, வெய்ய காலம் வந்தால் தான் உங்களுக்கு அந்த நொங்குங்கிறதே வந்து உங்களுக்கு ஞாபகம் வருது, பதனி நொங்குன்னு. அதில் எவ்வளோ பலன் தெரியுங்களா?
இன்றைக்கும் வந்து தாய்மார்கள் வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னா அந்த நொங்கு தண்ணி எடுத்து தேய்ச்சிக்கிறாங்க ஃபேஸில். நொங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க, அழகாக இருக்கணும், உடம்பு சருமம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு. இவ்வளோ ஒரு நல்ல பலன் கூட தரக்கூடிய இந்த மரம் வந்து இன்றைக்கி நிறைய வெட்டப்படுது. ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம்.
இளம் இப்ப வரக்கூடிய சந்ததியினர் வந்து இத வளருங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கங்க சார். இப்ப நிறைய பசங்க வந்து ஐடி போறாங்க. அதெல்லாம் போனாலுமே ஒரு 4, 5 வருஷம் கழிச்சு போதும்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இயற்கை விவசாயம் பக்கம் இல்ல விவசாயம் பக்கம் இப்ப நிறைய பேர் வந்துட்டாங்க. அத பத்தி உங்க பார்வையில இருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, இன்னைக்கு ஐடி பற்றி பேசுனா இன்னைக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் நிறைய உள்ளே வந்துருச்சு. இன்றைக்கி சம்பளம் நிறையா வரும் அப்படிங்கிற பேரில் வந்து ஐடியில் போய் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க. குடும்பத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க. இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டாலும் 1 லட்சம் 1.25 லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் அது இஎம்ஐ, கார் இஎம்ஐ, வீட்டு இஎம்ஐ, எல்லாம் இஎம்ஐன்னு அவங்க வாழ்க்கை இஎம்ஐயாக போய் ஒரு சூழ்நிலைக்கு மேலே இந்த தொழிலுக்கு ஏன்டா ஐடிக்கு வந்தோம் அப்படிங்கிற பேரில் சலிச்சு போய் அப்புறமே வேலை வேண்டான்னு ரிசைன் பண்ணிட்டு எங்கள் அப்பன் சொன்ன காடு தோட்டத்தையே கோவணத்தை கட்டிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி நிறையா பேர் விவசாயத்தில் இறங்கிட்டாங்க. இது வந்து உண்மையான விஷயம். அதனால் வந்து இனி வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, குழந்தைங்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி, இயற்கையோடு ஒன்றி வாழுங்க, இயற்கை சார்ந்துருங்க, இயற்கையை பற்றி படிங்க. இயற்கையை வந்து காலேஜ் அக்ரிக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அக்ரி இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அக்ரிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அக்ரி விஷயமா நிறையா விஷயங்களை படிங்க. இனி வரப்போகிற வந்து தாய்மார்களும் சரி தந்தைமார்களும் சரி குழந்தைங்களை படிக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அக்ரி விஷயமா அக்ரி சார்ந்த துறைகளை வந்து படிக்க வைங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை வந்து படிக்க வைங்க. இந்த மாதிரி விஷயத்தில் கொண்டு போய் குழந்தைங்களை கொஞ்சம் சேர்த்துங்க.
இது ஆலயம் 90 கோவையின் அடையாளம்.
ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.